மறுபடியும் ஸ்டார்ட்ல சொல்றேன், ஜான் டூல இருந்து டயட்ல கண்டா நோ ஆல்கஹால், நோ டயட்லா, நோ டயட், டயட் டயட்.
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே பார்த்தீங்கன்னா நியூலேருந்து ரீசொல்யூஷன் எடுத்துக்கிறேன். இதோட நம்ம டெய்லியும் வாக்கிங் போகலாம், ஜாக்கிங் போகலான்னு சொல்லிட்டு அதனால தான் இப்போது காலங்காத்தால எழுந்து வாக்கிங் பண்ணிருக்கோம். காலங்காத்தால எழுந்து டீ குடிச்சு டீ குடிச்சிட்டு வந்தது தப்பாக போச்சு, வயிற்ற கலக்கிற மாதிரியே இருக்குது. ஆனால் காலங்காத்தால எழுந்து இவ்வளோ சீக்கிரம் எழுந்து வெளில வந்து பார்த்தா தான் தெரியுது சன்ரைஸ் தான் நல்லா இருக்கு. இந்த சன்ரைஸ் எங்கள் ஏரியா வேறு வில்லேஜில் இருக்கிறதால டெய்லி இது மாதிரி லேண்ட்ஸ்கேப்லாம் பார்க்கும்போது நல்லாயிருக்கும். வாங்க நம்ம வந்த வேலையை பார்க்கலாம். வாக்கிங் காலத்தில் இது சம பண்ணி ஏந்துக்க முடியல. இப்போதான் குளிர்னாலே இஷ்டம் போட்டு தூ தூங்க தான் முடியுது. ஏந்து நந்து ஏந்து வெளில வர முடியல. ஃபஸ்ட்டு ஏந்துக்க முடியல, அப்படியே ஏந்து இப்போ வாக்கிங் வரலாம்னு சொல்லிட்டு வந்துக்கிறோம். நியூ இயர்லேருந்து வரலான்னு பார்த்தேன், ஆனால் ஒரு வாரம் ஆயிடுச்சு. சீக்கிரம் எழுந்துக்கிறது. டெய்லியும் வாக்கிங் வரோம். இதுமாதிரி காலங்காத்தால எழுந்து இதேமாரி இது ஜாக்கிங் வரது தான் ஒரு விதமாக நல்லா தான் இருக்குது. எதிரில் பார்த்தா சன்ரைஸ் நல்லா ஒரு மாதிரி குளிருக்கும், அந்த வே குளிரும் போது லைட்டாக வெயில் அடிச்சுட்டு இருக்கும், அது மாதிரி இருக்குது. ரொம்ப நல்லா தான் இருக்குது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வீட்டுக்கு கிளம்பிட்டேன். நீங்களும் அது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். காலத்துலேருந்து வாக்கிங்லாம் போய் பாருங்கள். அப்படியே சுட் இந்த அட்மாஸ்பியரே வேறு லெவலில் இருக்குது, நல்லா இருக்குது. காலத்துலேருந்து வாக்கிங் வர்றது இதே மாதிரி இயற்கை கூட சுற்றிக்கலாம். சரிங்க, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.